வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாகுண சங்கர குருநாதர் வருணா பெருமான் திருடதே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வருஷப்படி பாடல் எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது கொங்குலாவி என துவங்கும் சீர்காழி தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருடிலும் சீர்காழி ஒரு பெருமாளின் திருடிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் முருகா ஒன்றும் போதாத நாயனை ஆட்கொண்டு அருளிய பெரும் கருணையை எக்காலத்தும் மறவாமல் போற்றுவேன் என்று எம்பெருமான் கருணையை மறவேன் என்று நம் குருநாதர் உறுதிமொழி உரைக்கின்ற பாடலுக்கான பாராயணம் பொருளக்கமும் இப்பொழுது காண உள்ளோம். இந்த பாடலுக்கான சந்த குறிப்பு தந்த தானன தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடல் கொங்கு உலாவிய குழலின் நிழலினும் நஞ்சளாவிய வெளியினும் இரணிய குன்று போல் வளர் முலையினும் நிலையினும் மடமாதர் கொம்பு சேர்வன இடையினும் நடையினும் அன்பு கூர்வன மொழியினும் எழில்குடி கொண்ட செய்தல் அமுதினும் நகையினும் மனதாய சங்கை ஆழியை அணு இடை பிளவளவு இன்சொல் வாசக மொழிவன இவையில சம்பிரதாயனை அவலனை ஒளிதிகழ் இசைகூறும் தண்டை நூபுரம் அணுகிய இருகழல் கண்டு நாள் அவ மிகை அற விழி அருள் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. வங்க வாரதி முறையிட நிசிசரர் துங்க மாமுடி பொடிபட வட அனல் மங்கி நீரழ அலகுகள் நடமிட மயிலேறி வஞ்ச வேல்கொடு முனிபவ அழகிய சண்பை மாநகர் உரையும் ஒரு அருமுக வந்த வானவர் மனதினில் இடர்கெட நினைவோனே. பங்கவீரியர் பரிதலை விறகினர் மிஞ்சு பாதகர் அறநெறி பயனர் பந்தமேவிய பகடிகள் கபடிகள் நிலைகேடர் பண்பில்லாதவர் கொலை செய்யும் மனதினர் என் இங்கு எனாயிரர் உயரிய கழுமிசை பஞ்சபாதகர் முனைகெட அருளிய பெருமாளே. கொங்கு உலாவிய குழலின் நிழலினும் நஞ்சளாவிய வெளியினும் இரணிய குன்று போல் வளர் முலையினும் நிலையினும் மடமாதர் கொம்பு சேர்வன இடையினும் நடையினும் அன்பு கூர்வன மொழியினும் எழில்குடி கொண்ட சே இதழ் அமுதினும் நகையினும் மனதாய சங்கையாடியை அணு இடை பிளவளவு இன்சொல் வாசகம் மொழிவன இவையில சம்பிரதாயனை அவலனை ஒளிதிகளை சிகூறும் தண்டை நூபுரம் அணுகிய இருகழல் கண்டு நாள் அவ மிகையற விழியருள் தந்த பேருள் கனவிலும் நனவிலும் மறவேனே அப்படின்னு முதல் பாதியில சொல்றார். இப்ப வாசனை வீசும் கூந்தலிலும் அதன் நிழலிலும் அல்லது ஒளியிலும் விஷம் கலந்த கண்களிலும் பொன்மலை போல வளர்ந்துள்ள கொங்கையிலும் இருக்கும் நிலையிலும் தன்மையிலும் அழகிய மாதர்களின் கொம்பு போல மெல்லிய இடையிலும் நடையிலும் அன்பு மிக்கெழும் பேச்சிலும் அழகு குடிகொண்ட சிவந்த வாயுதல் அமுதினும் அவர்களுடைய நகையிலும் சிரிப்பிலும் மனது பாய்கின்ற எண்ணம் கொண்டவன் அணுவளவேனும் அதன் பிளவளவேனும் இனிய சொற்பேச்சு பேசுவது இல்லாததான வழக்கம் கொண்டவன் வீணன் ஆகிய நான் விளங்குவதும் ஒளிமிக்கதுமான கீதமிக்க தண்டை சிலம்பு இவை அணிந்துள்ள உனது இரண்டு கள்ளடிகளைக் கண்டு என் நாள் வீணாக பெருகுதலற உனது திருக்கண்ணோக்க அருளை நீ எனக்கு தந்த பேரருளை கனவிலும் நனவிலும் மறவேன் அப்படின்னு உறுதிமொழி சொல்றார். இப்ப இந்த பாடல சங்கைனா எண்ணம், சங்கையில் சழக்கிலங்கிற கம்பராமாயணத்துல. இது அருணகிரி பெருமான் சக்ஷு தீட்சை பெற்ற வரலாற்றை குறிக்கிறது. த விழியருள் தந்த பேருள் கனவிலும் நனவிலும் மறவேனே அப்படின்னு பதிவிடுறார். இப்போ முதல் பகுதியை முடிச்சு ரெண்டாவது பகுதி போகிறோம். ரெண்டாவது பகுதியில் கொம்பு சேர்வன இடையினும் நடையினும் அன்பு கூர்வன மொழியினும் எழில்குடி கொண்ட செய்த அமுதினும் நகையினும் மனதாய சங்கை ஆடிய அணுகிடை பிளவளவு இன்சொல் வாசக மொழிவன இவையில சம்பிரதாயனை அவளனை ஒழுதிகள் இசைகூறும் தண்டை நூபுரம் அணுகிய இருகழல் கண்டு நாள் அவ மிகை அற விழியருள் தந்த பேருள் கனவிலும் நனவிலும் மறவேனே அப்படின்னு முதல் பகுதியை சொல்லிட்டு ரெண்டாவது பகுதிக்கு வர்றார். எப்படி? வங்க வாரதி முறையிட நிசிசரர் துங்க மாமுடி பொடிபட வட அனல் மங்கி நீரழ அழகிய நடமிட மயிலேறி வஞ்ச வேல்கோடு முனிபவர் அழகிய சண்பை மாநகர் உரையும் ஒரு ஆறுமுக வந்த வானவர் மனதில் இடர்கெட நினைவோனே. இந்த ரெண்டாவது பகுதியில் மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்றாரு. நம்ம உடனே பார்ப்போம். முதல்ல கப்பல்கள் உழவும் கடல் முறையிட கலங்கி ஒலிக்க அசுரர்களின் உயர்ந்த பெரிய முடிகள், அதாவது தலைகள் பொடியாக வடவாகினியும் அடங்கி சாம்பலாக பேய்கள் நடமாட மயிலில் ஏறி வஞ்ச வேல் கொண்டு துஷ்டர்களை வஞ்சித்தழிக்கும் வேல் கொண்டு கோபித்தவனை அழகிய சண்பை எனும் பேருடைய சீர்காழி மாநகர்கள் வீட்டிற்கும் ஒப்பற்ற ஆறுமுகனே உன்னிடம் அடைக்கலம் புக வந்த தேவர்களின் மனத்தில் உள்ள வருத்தம் நீங்குமாறு நினைத்தவனே. அடுத்தது ஈற்றடி. பங்க வீரியர் பரிதலை வருகினர் மிஞ்சு பாதகர் அறநெறி பயனர் பந்தமேவிய பகடிகள் கபடிகள் நிலைகேடர் பண்பில்லாதவர் குலசிய மனதினர் இங்கு எண்ணாயிரர் உயரிய கழுமிசை பஞ்சபாதகர் முனையிட அருளிய பெருமாள். பங்கவீரியர் பங்கப்பட்ட தோல்வியடைந்த வலிமை வாய்ந்தவர் தலைவன் மயிர் பறிக்கும் உற்சாகத்தினர் மிகுதியான பாவம் செய்தவர்கள் தர்மநெறியின் பயன் இல்லாதவர் பயனை அடையாதவர்கள் பாசத்தில் கட்டுண்ட வேஷக்காரர்கள் வஞ்சகர்கள் நிலைகட்டவர் தன்மை கெட்டவர் நல்ல பண்பு அதாவது குணம் இல்லாதவர் கொலை செய்ய இசையும் மனதினர் இங்கு அவர்கள் எண்ணாயிரம் பேரும் ஒரு உயரமாயிருந்த கழுவின் மேலே பஞ்சபாதகர் ஆதலினாலே அவருடைய முனை முதன்மை கிட்டடியும்படி அருளிய பெருமாளே பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனுங்கிறார். வஞ்சவேல் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது இந்த பாடல்ல சண்பை மாநகர் சீர்காழியுடைய பன்னிரு பேர்கள் இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பேர்காரனும் படிச்சிருக்கோம், அதை சொல்றாரு. அடுத்தது பரிதலை, இதுவும் படிச்சிருக்கோம், சமணருடைய வரலாறு. எண்ணாயிரம் சமணர் பஞ்சபாதகம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த பாடல்ல ஒரு பாட பேதம் இருக்கு. பஞ்சபாதகர் முனைகட அருடைய பெருமாளேங்கிறது பஞ்சபாதகர் உரையவும் அருடைய பெருமாளே அப்படின்னு ஒரு பாடபேதம் இருக்கு. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அற்புதமான பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, கொங்கு உலாவிய குழலும் நிழலும், கொங்குனா மனம், குழல்னா கூந்தல், நிழல்னா ஒளி, நறுமணம் பொருந்திய மலர்களை சூடிக்கொள்வதாலும் மணப்பொருளை பூசிக்கொள்வதாலும் பெண்களின் கூந்தலானது மனம் பொருந்தியதாகவும் ஒளி பொருந்தியதாகவும் இருக்கு. தமது கூந்தலை அழகாக முடித்துக் கொள்வதும் விரித்துக் கொள்வதும் செய்வார்கள். அதை கண்ணுறும் ஆடவர் கூந்தல் அழகிலும் ஒளியிலும் தமது மனத்தை பறிகொடுப்பர். கூந்தல் ஆழ விரிந்து சரிந்திட காந்து மாலை குலைந்து பழங்கிட கூர்ந்த வார்வெளி கெண்டை கலங்கிட கொங்கைதானும் கூன்கள் ஆமென பொங்க நலம்பெரு காந்தள் மேனி மருங்கு துவண்டிட கூர்ந்த ஆடை குலைந்து புரண்டு இரசங்கள் பாய சாந்து வேர்வின் அழிந்து மனம் தவ ஓங்கு அவாவில் கலந்து முகங்கூடு தான் பலா சுளையின் சுவைகண்டு இதழ் உண்டு மோகம் தாம் புறாமயிலின் குரல் கொஞ்சிட வாஞ்சை மாதருடன் புலகம் கூடு சார்த்து நாயன் அழிந்து விழுந்து உடல் மங்குவேனோங்கிற திருப்புல. ஆலகால படப்பை மடப்பியர் ஈரவாழ் அற எற்றும் விழிச்சர் யாவராயின் மத்தி அளிப்பவர். தெருவுடை ஆடி ஆடி நடப்பதோர் பிச்சியர் பேசி ஆசை கொடுத்து முரட்டிகள் ஆசை வீசி அணைக்கும் முயற்சியர் பலர் ஊரே மாலை ஓதி விரித்து முடிப்பவர் சோ சேலை தாழ நெகிழ்த்து அரை சுற்றிகள் வாசம் வீசு மனதில் மினுக்கிகள் உறவாலை மாயை ஊடு விழுத்து அழுத்திகள் காமபோக வினைக்குள் உன்னை பணி வாழ்வில்லாமல் மல ஜனனத்தில் உழல்வேனோங்கிறார். நஞ்சு அளாவிய விடினும் அளாவுதல்னா களத்தில் சென்று பொருந்தும் நஞ்சு உண்டாரை மட்டுமே கொள்ளும் பெண்கள் முடியாது கண்டாரையும் கொள்ளும் தன்மை வந்து ஆழமித்த வெளிச்சேரனும் மரம் தரித்த கண் ஆளாலம் நேரனும் அடிகளார் திருவானைக்காவல் திருப்போடு சொன்னார். கன ஆழம் கூர்விழி மாதகண்ணார் திருவாலங்காடு திருப்போல. ஆடவர் உள்ளத்தில் மிக்குள்ள அறியாமையை போக்கி அறிவை நிறைய செய்வது பெண்களின் கண்கள். பார்வையிலேயே ஆடரை நெறிப்படுத்து நெறிப்படுத்துவதற்குரியவை பெண்களின் கண்கள். இது இறைவன் படைப்புள்ள அதிசயம். இருநோக்கு இவள் உன்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு வன்று அந்நோய்க்கு மருந்துங்கிறார் வள்ளுவர். பெண்களின் கண் பார்வையால் இன்பமும் துன்பமும் விளையும். துன்பமாகிய நோயை உண்டாக்குவதும் அந்த நோய்க்கு மருந்தாக அமைவதும் கண்கள் தான். இது இறைவன் படைப்புள்ள அதிசயம். பொதுவாக பெண்களின் பார்வையானது ஆடவருக்கு காம மயக்கத்தை உண்டாக்கி பின்னர் அந்த காம மயக்கத்தை தீர்ப்பதாக அமையும். தண்ணீர் பீழை தவிராது உளும் கண்ணை பார்த்து கழுநீர் திங்கள் சடையோன் திருவள்ளுவர் இல்லாருங்கிறார் பட்டினத்தடிகள். ஆனா அருளாளருக்கு அந்த கண்கள் தெய்வத்தன்மையோடு தோன்றுமா? திருமயில திருஞான சம்பந்த பெருமான் இரவுடால் எறும்பை பெண்ணாக்கினார். அப்படி வருவாகி வந்த பூம்பாவன் கண்கள் எப்படி விளங்கின? முன்னாடியே படிச்சிருக்கோம். மன்னிய மணியின் செய்ய வளர் ஒள ஒளி மேனியாள் தன் கண் இணை வனப்பு காணில் காமரு வதனத்திங்கள் தன்னடி விரிந்த ஜோதி வெள்ளத்தில் தகை விண் நீள ஒள் நிற கரிய செய்ய கையிலிருந்து ஒத்துழாவங்கிறார். அடுத்து இரணிய குன்று போல் வளமுடிடும். இரணியம்னா கனகம், பொன், அழகு. பொன் குன்று போல பருத்து வளர்ந்துள்ள அழகான முனைகள் ஆடவருக்கு காமமிக்கத்தை உண்டு பண்ணும். ஆடவர் மனத்தை குன்ற வைப்பதால குன்று போல் முனைன்னு சொன்னார்னு வச்சுக்கலாம். இதுக்கும் பட்டினத்தோட அடிகள்லாம் இருக்கு நிறைய, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது நிலையிடும். நிற்கின்ற நிலையிலேயே ஆடவன் உள்ளத்தை கவரக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டு. இதுக்கும் தாயுமான சுவாமியுடைய பாடல்லாம் படிச்சிருக்கோம். மடமாதர் கொம்பு சேர் வனையிடும். மடம்னா மடப்பம் இளமை, மாதர்னா அழகு, மாதர் மடப்பிடியும் அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமானோட அருள்வாக்கு நோக்கணும். பெண்கள் இடையானது கொம்பு போல சிரித்து விளங்கும். அது தவ உணர்வு மிக்கு ஞானம் விளங்குவதை காட்டும். வனப்புனா அழகு. நடையினும் நடக்கின்ற நடையிலே ஆடவர் மனத்தை கவர்வர் பெண்கள். அன்பு கூர்வன முடியும். அன்பு கூர்ந்து பேசுவது போல இன்மை தவள பெண்கள் பேசுவது மனத்திற்கு இனிமை தரும். விலைமாதர் பேசுவது மனத்தில் காமமிக்க தோன்றும். எழில் குடிகொண்ட சேய் இதழினும் நகையினும். சேய்னா செய்ய சிவந்த மனது ஆய சங்கையாளி, சங்கையாளினா சங்கைனா எண்ணம் நினைப்பு. அணு இடை பிளவளவு இன்சொல் வாசக முடிவன இவையில் சம்பிரதாயம். சம்பிரதாயம்னா தோன்று தொட்டு வந்த வழக்கம் திறமை. அணுவை இடையில் பிளந்த அளவுக்காவது இனிய சொல்லை பேசுதல் என்பது வழக்கத்தில் இல்லாதவன். இன்சொல் இனிமே தருமதால் வன்சொல் வழங்குதல் கூடாது. இன்சொல் இந்து ஈன்றல் காண்பான் எவன்களோ வன்சொல் வழங்குவதுங்கிறார் வள்ளுவர். யாவர்க்கும் ஆண் பிறர்க்கு இன் உரைதானேங்கிறார் திருமூல நாயனார். அவள் என்ன அவளன்னா குற்றமுடன் பயனற்றவன். ஒளிதிகழ் இசை கூறும் தண்டை நூபுரம் அணுகி இருகளை கண்டு. இசைனா புகழ், தண்டைனா பெண்கள் காலில் அணிந்து கொள்ளும் அணிவுகள் ஒன்று. நூபுரம்னா பாத கிண்கிணி சிலம்பு, கடல்னா கடலிந்த திருவடி குறிச்சிருக்கிறது. இறைவன் ஒளிவடிவானவன், அதனால அவனுடைய திருவடியை ஒளி புரிந்திருந்தார். உயிருக்கு உள்ள இருள் மனம் அகல ஞான ஒளியை வீசுவது இறைவனுடைய திருவடி. எல்லோராலும் புகழப்படுது. அதனால இசை கூறும்னார். பொருள் சேர் புகழ் அப்படிங்கிறார் நாயனார். ஒளி விளங்குவதும் புகழ் மிகுந்ததும் ஆகிய தண்டையும் சிலம்பும் அணிந்துள்ள தேவருடைய இரண்டு திருவடிகளை கண்ணார கண்டு வழிபட திருவுருள் வாய்க்கணுங்கிறார். கண்காள் காண்மீன்களோ கடல் நஞ்சு உண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி இனு ஆடும் பிராந்தன்னை கண்காள் காண்மீன்களோனோ அவன் அருளை கண்ணாக காணி நல்லாருங்கிறார் அப்பர் பெருமான். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின மணிவாசகத்தின் படிக்கு இறைவனை வணங்குவதற்கும் அவன் அருள் வாய்க்கணும். நாள் அவன் மிகையர். அவம்னா வீண் பயனின்மை கேடு. இறைவன் திருப்புகழை பாடி வழிபடாத நாள்கள்னா வீணான நாள்கள். பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளைங்கிறார் அப்பர் பெருமான். வீணே நாள் போய்விடாமல் வீணே நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருளாய்ங்கிறார் மாலாசை கோப திருப்பூர். உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உந்துடி முகா நமோ நம என நாளும் உன் புகழை பாடி நானே அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உயிர்ந்திர வீணாள் படாதருள் புரிவாயங்கிற கும்பனையார் திருப்புகழ். விழி அருள் தந்த பேருள் கனவிலும் நனவிலும் மறவேன். இறைவன் தன்னுடைய திரு கண்ணோக்கம் வைத்து புரிந்த பேரருளை கனவிலும் நனவிலும் மறக்க மாட்டேங்கிற அடியார். ஆணவ அழுக்கடை மாவியை விளக்கி அனுபூதி அடைவித்தது ஒரு பார்வைக்காரனர் திருவப்புல. அபிராமி அந்த திரு அம்மையோட திருக்கடை கண்கள் தரும் நலத்தை அபிராமி பட்டருடைய அருள அபிராமி படிச்சிருக்கோம். கொந்துவார் குற கொந்துவார் குற அடியினும் அடியவர் சிந்தை வாரிசு நடியினும் நெறிபல கொண்ட வேத நல்முடியிலும் அருவிய குருநாதா கொங்கிலேர் திரு பழனியில் அருமுக செந்தில் காவல தனிகளை நீலி கொந்துகா என மொழி தர வரு சமய விரோத தந்திரவாதிகள் பெற அரியது பெற பிறர் சந்தியாது தனது என வரும் ஒரு சம்பிரதாயம் இது என உரை செய்து வெறிநீப சஞ்சரி கரிமுக கரிமு கரம் முரல் தமிழிய கிண்கிணி முகவித பதயுக மலர் தந்த பேருள் கனவிலும் நனவிலும் மறவேனார் திருத்தணி திருப்பூல. இன்னொரு திருப்பூலையும் அதாவது திருச்சாவூர் திருப்பூல வெருட்டி ஆட்கொள்ளும் விடமிகள் புடவையை நிகழ் தனாப்புகள் பட படிரிகள் சடுதியில் விருப்பமாக்கிகள் விரவிய திரவியம் இலரானால் வெறுத்து நோக்கிகள் கபடிகள் நடமீடு பதத்தர் தூர்த்திகள் மிகமத பரிமள விசித்திரம் ஏற்படும் முளையிலும் நிலையிலும் எவரோடும் மருட்டி வேட்கை சொல் மொழியிலும் வெளியிலும் அவிழ்த்த பூக்கமிழ் குழலிலும் நிழலிலும் மதிக்க ஒணா தடை இடினும் நடையிலும் அவமே யான் மயக்கமாய் பொருள் வரும் வகை கிருஷி பணு தடத்து மோட்சம் அதருடைய பலமலர் மனத்த வார்கள் கனவிலும் நனவிலும் மறவேனேனார்.
திருவனை திருவருணை திருப்போடு குமர குருபர குணதர நிசீசர திமிர தினகர சரவணபவ கிரி குமரி சுத பகிரதி சுத சுரபதி குலமானும் குறவர் சிறுமியும் மருவிய திரளுடைய முருக சரண் என உருகுதல் சிறிதுமேல் கொடியினை வினையினை அவலனை அச்சடனை அதிமோக கமரில் விடவடும் அழகு உடைய அழகுடைய அறிவையர் களவினோடு பொருள் அளவு அளவு அருடைய கலவி அலறு இடை துவள் உறும் வெளிரனை இனிதாழ கருணை அடியரோடு அருணையில் ஒரு விசை சுருதி புடைதரவரும் இரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறைவினர். திருவருணை திருப்பூர்ல. நெரூர் திருப்பூர்னு சொல்றார். குருவும் அடியவர் அடியவர் அடிமையும் அருண மணி அணி கணபன விதகர குடில செடலி செடிலினும் நிகரென வழிபடு குணசீலர் குழுவில் ஒழுகுதல் தொழுதல் தொழுகுதல் விழுகுதல் அழுகுதலும் இலி நலமிலி பொறையிலி குச்சல கலையிலி தலையிலி நிலையிலி விலைமாதர் மருவு முலை என்னும் மலையினில் இடறியும் அழகம் என வட அடவியில் மருகியும் மகரம் எரி இரு கடலில் முழுகியும் உழலாமே வயலை நகரில் அருள் பெற மயில்மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித மணச்ச மலரடி கனவிலும் நனவிலும் மறைவேங்கிறார் நெரூர் திருப்பூர்ல. இப்படி பல இடங்கள்ல அடிகளார் இந்த கருத்தை சொல்றார். அடுத்தது வங்க வாரிதி முறையிட நிசிசர் துங்க மாமுடி பொடிபட வட அனல் மங்கி நீரட அழகுகள் நடமிட மயிலேறி வஞ்ச வேல் கோடு முடி பவங்கிறார். வங்கம்னா மரக்கலங்கள், வாரிதினா கடல், நிசிசரனா நிசின இருள் இரவு இரவு, சரணா சஞ்சரிப்பவர்கள். இருள் என்பது ஆணவத்தை குறிக்கும், ஆணவம் மிகுந்துள்ள அரக்கர்கள். துங்கம்னா உயர்வு, அழகினா பி. வஞ்சவேலா அப்படின்னு திருமாணிக்குழி திருப்பூர் அடிகளார் சொல்றார். வஞ்சவேலை குறித்து வேல் விருத்தத்தில் அடிகளார் சொல்றார். ஆலமாய் அமணருக்கு அமரர் கமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவர்க்கு இந்துவில் தன் என்று அமைந்து அன்பருக்கு முற்றா மூலம் வினையறுத்து அவர்கள் வெம்பகினை முடித்து இந்திரருக்கு வெட்டா முடிவில் ஆனந்தம் நல்கும் பதமளித்து எந்த மூதண்டமும் புகழ்கிறார். அடியவர்களுக்கு தன்னருள் புரிந்து திருவுருள் ஞானத்தை வழங்குவதும் அல்லாதவருக்கு மரக்கருணை புரிந்து அவர்களின் அஞ்ஞான இருளை அகற்றி அருள் பொழிவதும் ஆகிய தன்மை உடையது வேலாயுதம் அப்படிங்கிறனால வஞ்சவேலர். வஞ்ச நெஞ்சத்தவர்க்கு வழிகொடா அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் அருளி இருப்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானுக்கு வாகனமாகிய மயிலின் பெருமையும் அவருடைய திருக்கை வேலின் பெருமையும் அடிகளார் மயில் விருத்தத்திலும் வேல் விருத்தத்திலும் காட்டியுள்ளதை நம்ம புரிஞ்சுக்கணும். சக்கர பிர பிரச்சண்டகிரி முட்ட கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைலம் தகர பெரும் கனக சிகர சிலம்பு மேடு தனி வெற்பும் அம்புவியும் என் திக்கு தடங்கோடம் ஒக்க குலுங்கவர் சித்திரப்பதம் பெயர்வே சேடன் முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூர திடுக்கிட நடி நடிக்கும் மயிலாங்கிறார் மயில் விருத்தத்தில். மயில் விருத்தம் பார்த்துருக்கோம். யுககோடி முடிவின் மண்டிய சண்டமாருதம் உதித்தது என்ற அயனஞ்சவே ஒரு கோடி அண்டர் அண்டங்களும் பாதாள லோகம் பொற்கோடரும் வெகு கோடி மலைகளும் அடியில் தகர்ந்து இரு விசும்பில் பறக்க வெறுநீர் வேலை சுர சுரர் நடுக்கம் கொள்ள சிறகை வீசி பறக்கும் மயிலாங்கிறார். பல பாடல்கள் சொல்லலாம். வேல் விருத்தம் மயில் விருத்தத்தில் நிறைய பாடல் இருக்கு.
அண்டர் உலகம் சுழல எந்த சிவம் சுழல அங்கியமுடன் அங்கிமுடன் சுழலவே அலைகடலும் சுழல அவினரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டல் நிறந்த ரவி சதகோடி மதி உதிர மான பிறங்கி அணியும் மணி ஒளியினில் சகல தலமும் அருள சிரம வகை வகையில் சுழலும் வேலுங்கிறார். அடுத்தது வேலு விருத்தத்தில் மகரமாடர் இடைபொருள உரகண வனமௌலி மதியும் இரவி மலைவே வடரெடி குடர் உழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு அரிசிறையவாம் சிகரவரை மனைமருகு தோறும் நுழைய மகளிர் செல்லு சென்னல்குட தருணமிடவே செகசிர பகிரதி முதல் நதிகள் கதிபர உததி திடரடைய நுகரும் வடிவேலுங்கிறார். அடுத்தது அழகிய சண்பை மாநகர் உரையும் ஒரு முருகன் அறுமுக. சண்பை என்பது சீர்காழிக்குரிய பன்னெண்டு திருப்புகழ்ல ஒன்று. பங்க வீரியம், வீரியம்னா வலிமை, பங்கம்னா தோல்வி, கேடு. உள்ளத்தில் வலிமை கொண்டவர்கள் சமணர்கள். உள்ள உறுதி இல்லாதவர்கள் பாதக செயலை புரிய துணிவார்கள். திருஞான சம்பந்த பெருமான் பல்லாயிரம் அடியாரோடு தங்கியிருந்த மடத்திற்கு வஞ்சனையால் தீ வைத்தவர்கள். பரிதலை விரைஞர், தலைமயிரை பறிப்பது வல்லவர்கள். சமணர்கள் தலைமயிரை பறிப்பதை தமது சமய ஒழுக்கமாக கொண்டவர்கள். முகடூர் மயிர் தாட்டி கடிந்த செய்கையாருங்கிற திருஞான சம்பந்த பெருமான். கேசம் பறி கோப்பாளிங்கிற தவர்வாழ் திருப்போல குருநாதர். மிஞ்சு பாதகர், பாதக செயல்களை மிகுதியாக புரிபவர்கள். தங்கள் சமயத்தினை விட்டு திருநாவுக்கரசர் சைவத்திற்கு மீண்டார் என்பதாலே அவருக்கு அளவில்லாத துன்பத்தை புரிந்து எவ்வாறாவது அவர் உயிரை போக்க எண்ணிய பாதகர்கள் சமணர்கள். நமக்கு தெரிஞ்ச கதை இந்த திருஞான சம்பந்த பெருமானுடைய கதை. திருஞான சம்பந்த பெருமான் சமணர்களுக்கு யாதொரு தீங்கும் நினைக்கல. சமயவெறியால் சமணர்கள் கீழ்த்தரமான செயல்களை தமது ச சமய நெறிக்கு புறம்பாக புரிந்தார்கள். அதனால மஞ்சு பாதகர் இருந்தார். அறநெறி பயின்றார். அறநெறியை போதித்துக் கொண்டிருந்தே அந்நெறியில் வாழாதால் அந்த அறநெறியின் பயனை அடைந்தவர்கள் சமணர்கள். பந்தம் மேவிய பாடிகள், பற்றற்ற நெறியினை மேவிடுவதாக உலகத்தாருக்கு காட்டி புறத்தே அதற்கேற்ற வேடத்தை பூண்டு அகத்தே வேடரில் இல்லாத வேடதாரிகள். கபடிகள், கபடம்னா வஞ்சகம், வஞ்சகத்தன்மை உள்ளவர்கள் அப்போது தமிழ்நாட்டில் வாழ்ந்த சமணர்கள். இது சமணர்கள் அனைவரும் குறித்ததல்ல என்பதை நினைவில் வச்சுக்கணும். நிலைகேடர், நிலையில் தெரியாது மனம் அடங்க பெற வேண்டியவர்கள், தமது நிலையில் தெரிந்து நிலைகேட பெற்றவர்கள். பண்பில்லாத சமய நெறியாளருக்கு உரிய நற்பண்புகள் ஏதும் இல்லாதவர்கள். கொலை செய்யும் மனிதர்கள், கொலைப்பாதம் நினைப்பவர்கள். போல் கொல்லாமை மறைந்து உரையும் அமன் சமயங்கள் தெய்வ சேக்கிழார் பெருமான். இங்கு எண்ணாயிர உயரிய கடுமிசை பஞ்சபாதர் முனைகட அருளிய பெருமாளேங்கிறார். இங்கு மதுரையில் இருந்த எட்டாயிரம் சமணர்களும் உயர்ந்த கடுவில் ஏறி ஐம்பெரும் பாவங்களை புரிந்த அவர்களின் வலிமை அழிந்து போகும்படியாக திருவள்ளுவர் புரிந்த பெருமையில் மிக்கவர் என்று முருகப்பெருமானை துதிக்கிறார் அருணடிகள். இந்த பாடல் என்ன கேட்கிறார் அப்படின்னா, முருகா ஒன்றும் போதாத நாயனை ஆட்கொண்டு அருளுடைய பெரும் கருணையை எக்காலத்தும் மறவாமல் போற்றுவேன் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் அல்ல பழனி பெருமான் திருவடியிலும் சீர்காழி அமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைக்கு அரோகரா. முருகாச்சரணம் முருகாச்சரணம். முருகா அருணா பெருமான் திருடரே சரம் சந்தனம். பழனி பெருமானுக்கு அரோகரா.